ஹலோ வியூவர்ஸ், இந்திய அணியின் முக்கிய சுழற்பந்து வீச்சாளர்களில் ஒருவராக திகழ்ந்தவர் ரவிச்சந்திரன் அஸ்வின். இவர் ஏற்கனவே சர்வதேச கிரிக்கெட்டிலிருந்து ஓய்வை அறிவித்த நிலையில் நேற்று முன்தினம் புதன்கிழமை தான் ஐபிஎல் தொடரிலிருந்து ஓய்வு பெறுவதாக அறிவித்து ரசிகர்களையும் கிரிக்கெட் உலகையும் ஆச்சரியத்தில் ஆழ்த்தினார். இரண்டாயிரத்தி ஒன்பதாம் ஆண்டில் தன் ஐபிஎல் வாழ்க்கையை தொடங்கிய அஸ்வின் பதினைந்து வருட காலத்தில் Chennai Super Kings, Rising Pune Super Giants, Punjab Kings, Delhi Capitals மற்றும் ராஜஸ்தான் ராயல்ஸ் ஆகிய ஐந்து அணிகளுக்காக மொத்தம் இருநூத்தி இருபத்தி ஒன்று போட்டிகளில் விளையாடி நூற்றி எண்பத்தி ஏழு விக்கெட்டுகளை வீழ்த்தினார். அஸ்வின் தனது யூடியூப் சேனலில் வெளியிட்டுள்ள உருக்கமான பதிவில் தனது ஓய்வு முடிவுக்கான முக்கிய காரணமாக நீண்டகால ஐபிஎல் தொடரில் மூன்று மாத கால அட்டவணையை குறிப்பிட்டு கூறியுள்ளார். எனது சக்தி முழுமை கொள்ள இந்த மூன்று மாத ஐபிஎல் தொடரால் முழுமையாக உறிஞ்சி விடுகிறது என்று கூறியுள்ளார். அவர் மேலும் பெரிய போட்டிகளில் விளையாடும் போது தோனி போன்ற வீரரின் ஆற்றல் மற்றும் பொறுமைக்கும் வியப்பாக இருப்பதாகவும் அந்த அளவுக்கு தனக்கு இல்லை என்பதால் தான் ஓய்வு எடுத்துள்ளதாகவும் தெரிவித்துள்ளார். இந்த ஆண்டில் நீண்ட இடைவெளிக்கு பிறகு திரும்பி சென்னை சூப்பர் கிங்ஸ் அணியில் ஒன்பது போட்டிகளில் ஏழு விக்கெட்டுகளை மட்டுமே வீழ்த்திய அஸ்வினின் ஆட்டம் எதிர்பார்க்கப்பட்ட அளவை பூர்த்தி செய்யப்படவில்லை. இதனால் அவர் அணியிலிருந்து நீக்கப்படுவார் என்ற தகவலும் பரவியது. இந்த சூழலில் அவர் ஓய்வை அறிவித்தது அனைவரையும் அதிர்ச்சிக்கு உள்ளாக்கியுள்ளது. தனது ஓய்வு அறிக்கையில் ஒரு கிரிக்கெட் ஆராய்ச்சியாளராக என் பயணம் இங்கே ஆரம்பிக்கிறது என்றார் அஸ்வின். இதன் மூலம் அவருடைய எதிர்கால திட்டங்களை மறைமுகமாக பதிவு செய்தார். இதற்கிடையே இங்கிலாந்தின் தி ஹண்ட்ரட் மற்றும் தென்னாப்பிரிக்காவின் எஸ்ஏ டுவெண்டி போன்ற வெளிநாட்டு பிரமுக லீக்குகளில் பங்கேற்க வாய்ப்பு வாய்க்கப்படுவதாக சுலபமாக எதிர்பார்க்கப்படுகிறது. அஸ்வின் ஐபிஎல் தொடரில் விளையாடிய இருநூத்தி இருபத்தி ஒரு போட்டிகளில் நூற்றி எண்பத்தி ஏழு விக்கெட்டுகளுடன் ஒரு அரை சதத்துடன் எட்நூத்தி முப்பத்தி மூன்று ரன்களை பெற்றுள்ளார். பஞ்சாப் கிங்ஸ் அணியின் இருபத்தி எட்டு போட்டிகளில் கேப்டனாக வழிநடத்திய அனுபவமும் கொண்டுள்ளார். இந்திய அணியின் முக்கிய சூழ்நிலையாளர் என்று அழைக்கப்படும் இவர் இன்னும் பல்லாயிரக்கணக்கான ரசிகர்கள் மனதில் மேலான இடத்தையும் பெற்றிருக்கிறார். இப்படிப்பட்ட ஓய்வு அறிவிப்பு அஸ்வின் போன்ற ரசிகர் விரும்பிய வீரரின் வாழ்க்கையில் ஒரு புதிய துவக்கம் என்பதை உணர்த்துகிறது. வெளிநாட்டு லீக்குகளில் அவரது பங்கு மற்றும் ஆராய்ச்சியாளர் என்ற புதிய பாதை தமிழக கிரிக்கெட் ரசிகர்களிடையே எதிர்பார்ப்பையும் ஏற்படுத்தி இருக்கிறது. மேலும் இந்தியன் பிரீமியர் லீக் தொடரின் மிகவும் வெற்றிகரமான அணிகளில் ஒன்றாக சென்னை சூப்பர் கிங்ஸ் உள்ளது. கடந்த இரண்டு சீசன்களாக வெற்றி பெறவில்லை என்றாலும் இதுவரை ஐந்து முறை கோப்பையை வென்றுள்ளனர். இந்த நிலையில் இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு சீசனில் சென்னை அணி வீரர்களின் சம்பள விவரங்கள் தற்போது வெளியாகி உள்ளது. இது கிரிக்கெட் உலகில் பெரும் அதிர்வலைகளை ஏற்படுத்தி உள்ளது. குறிப்பாக அணியின் முன்னாள் கேப்டன் எம் எஸ் தோனியை விட பத்து ஆண்டுகளுக்கு பிறகு அணிக்கு மீண்டும் திரும்பியுள்ள சுழற்பந்து வீச்சு ஜாம்பவான் ரவிச்சந்திரன் அஸ்வின் இரண்டு மடங்கு அதிகமான சம்பளம் பெறுவது ரசிகர்களிடையே ஆச்சரியத்தையும் விவாதத்தையும் தூண்டியுள்ளது. மேலும் எம் எஸ் தோனி தன்னுடைய கிரிக்கெட் வாழ்க்கையின் இறுதி கட்டத்தில் இருப்பதால் ஒரு வீரராக மட்டுமின்றி ஒரு ஆலோசகராகவும் அணியில் செயல்படுகிறார். எனவே அணியின் நிதி சமநிலையை வலுப்படுத்தவும் மற்ற வீரர்களுக்கு அதிக தொகையை செலவிட வழிவகுக்கவும் அவர் தன்னுடைய சம்பளத்தை குறைத்து கொண்டதாக கூறப்படுகிறது. மறுபுறம் ரவிச்சந்திரன் அஸ்வின் பல அணிகளில் விளையாடி அனுபவத்தை பெற்ற பிறகு மீண்டும் தனது தாய் அணிக்கு திரும்பியுள்ளார். ஐபிஎல் தொடரில் இருந்து இந்த சீசனுக்கு பிறகு ஓய்வு பெறுவதாக அஸ்வின் அறிவித்துள்ள நிலையில் அவரது இந்த மறுபிரவேசம் முக்கியத்துவத்தை பெறுகிறது. மேலும் இது போன்ற பல முக்கியமான தகவல்களை நீங்கள் தெரிஞ்சுக்கணும்னா எங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. Thank you.